வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் மனோஜ் இமானுவேல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குரிய ஒரு சட்டம், ஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆக்ட். இது யார் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தோன்னா, கடைகள், வணிக நிறுவனங்கள், உணவகங்கள், திரையரங்குகள் மற்றும் அஹ், சில இடத்துல ஒழுங்குபடுத்தப்படாத அந்த கடைகள்லாம் இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்கும் புரியும், அவங்களுக்கு எல்லாருக்கும் இது பொருந்தும். இந்த சட்டத்தோட அப்ஜெக்டிவ் அப்படின்னு பார்த்தோன்னா, கடைகள் மற்றும் நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த கரெக்டான ஓய்வு நேரம், கரெக்டான அந்த பணி நேரம் மற்றும் அந்த கரெக்டான ஊதியம், இது எல்லாத்தையுமே சீரமைச்சு இது எல்லாத்தையுமே சொல்கிற சட்டம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் ஊழியர்களின் உடல் நலம், பாதுகாப்பு, நன்மை, அவங்களோட உரிமைகள், இதை பற்றியும் இந்த சட்டம் சொல்லும். இந்த சட்டத்தில் வந்து நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. இது என்னென்னன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சட்டத்தில் வந்து ஐம்பத்தி மூணு செக்ஷன் இருக்குது. இதுக்கு தனியாக ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸில் வந்து பத்தொம்போது செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் முக்கியமான சில ச செக்ஷன்ஸ் எப்படின்னு பார்த்தோம்னா, ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் ஹவர்ஸ், அதாவது ஒரு கடை வந்து எவ்வளோ நேரம் திறக்கணும், எப்போ திறக்கணும், எப்போ க்ளோஸ் பண்ணணுன்றதை வந்து இந்த சட்டத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது வந்து செக்ஷன் செவனில் சொல்லியிருக்காங்க. இந்த செக்ஷன் செவனில் சொல்லியிருக்கப்பட்ட இந்த விதியை யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சொல்லலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கடைகள் எவ்வளோ நேரம் அந்த ஓப்பன் பண் ஓப்பன் பண்ணி இருக்கணும், எப்போ ஓப்பன் பண்ணணும், எப்போ க்ளோஸ் பண்ணணுன்றதை அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஸோ செக்ஷன் தேர்ட்டீன் எவ்வளோ நேரம் யா ஒருத்தர் அந்த கடைகளில் வேலை பார்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதன்படி ஒருவர் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும். ஒரு வாரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். அதுக்கு மீறி வேலை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஓவர் டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும். அந்த ஓவர் டைமுமே பத்து புள்ளி அஞ்சு மணி நேரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, வாரத்தில் ஐம்பத்தி ஏழு மணி நேரத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. மேலும் செக்ஷன் ஃபார்ட்டி ஒன் ஏல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் பெண்கள் வந்து பெண்களுக்கு வந்து இந்த நைட் ஷிஃப்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேண்ட இந்த பெண்கள் வந்து இந்த இரவு நேரங்களில் வேலை வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு, அவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி என்னென்னா, ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நபர்களை வச்சு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நடத்திட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் இந்த சட்டத்தின் கீழே அவங்க பதிவு செஞ்சுருக்கணும். அதுக்கான அந்த ரூல்ஸ் ஒன் அண்ட் நைன்டீன் வரைக்கும் இருக்கிறது அந்த ப அந்த படிவங்கள் எல்லாமே இந்த செ- இந்த ஆக்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இணையதளத்தில் போய் நம்ம பதிவு செய்ய ப பதிவு கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய் நம்ம பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். இதில் இப்போ வந்திருக்க ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஓஎம்எஸ் அறுபத்தொன்று டேட்டட் வந்து ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கடைகளும், இந்த சட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய எல்லா கடைகளும் இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாளும் அவங்க வந்து கடைகளை ஓப்பன் பண்ணி வச்சு அவங்க வந்து அந்த வியாபாரங்களை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லா கடைகளுக்கும் இது பொருந்துமானா பொருந்தாது. ஏன்னா எல்லா கடைகளுமே இந்த சட்டத்தின் கீழே பதிஞ்சிருக்க மாட்டாங்க. அதாவது ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆக்டுக்கு கீழே பதிஞ்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை வந்து அவங்க அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். இந்த இந்த சட்டத்தின் கீழே பதியாத யாருக்குமே அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது கிடைக்காது. அவங்க அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் கடையை திறந்து வச்சுருந்தா அவங்க மேலே பெனல்ட்டி பெனல்ட்டி வரும். ஒரு கடை வந்து நார்மலாக ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் இருக்கும். அதுக்கு மேலே பர்மிஷன் இல்லை. இந்த ஆக்டுக்கு கீழே ஒரு பத்து பேருக்கு மேலே வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து பர்மிஷன் இருக்குன்னு இப்போ கவர்மெண்ட் ஆர்டரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்திருக்குது. இது ஒரு மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. மேபி அதை வந்து ரிவோக் பண்ணலாம், எக்ஸ்டெண்டும் பண்ணலாம். அது வந்து கவர்மெண்ட்டை பொறுத்தது. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாள் திறந்து வச்சுக்கலாம் அப்படின்றதுல நிறைய நிபந்தனைகளும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து லீவ் கொடுத்துடணும். லீவு சம்மந்தப்பட்ட அந்த அந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெளிவாக ஆஃபீஸ்லேயோ அவங்க இரு வேலை பார்க்குற இடத்துலையோ சொல்லியிருக்கணும். அந்த ஓவர் டைம் பற்றி வந்து அந்த தெளிவாக சொல்லியிருக்கணும். ப்ளஸ் இந்த ஓவர் டைமும் அந்த பணமும் டேரெக்டாக அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போகும். முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எட்டு மணி நேரம் பணி நேரம் மட்டும் தான் இருக்கணும். வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்கும். ஓவர் டைம் பண்ணால் அது பத்து மணி நேரத்துக்குள்ளே இருக்கணும். அப்புறம் ஐம்பத்தேழு மணி நேரம் இருக்கணும் ஒரு வாரத்தில். ஸோ இதுக்குள்ளே தான் ஒருத்தரை வேலை வாங்கணும். அது லீவு நாட்களில் இதில் இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வேலை வாங்கினாலுமே அந்த எட்டு மணி நேரம் டைமுங்கிறத அவங்க கீ அவங்க கீப்பப் பண்ணி தான் ஆகணும். இந்த இந்த சட்டத்தை வந்து அந்த வேலை பார்க்குற இடத்துல அந்த முதலாளிகளோ அந்த வேலை வாங்குறவங்க மீறினாங்கன்னா அவங்க மேலே சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கலாம். மேலும் இது வந்து பெண்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் எட்டு மணிக்கு மேலே அவங்கள வந்து வேலை வாங்கக்கூடாது. அப்படி மீறி வேலை வாங்கணும்னா ரிட்டன் கன்சென்ட் வாங்கணும். எதுக்காக அவங்க எட்டு மணி எட்டு மணிக்கு மேலே இரவு எட்டு மணிக்கு மேலே அவங்க வேலை பார்க்குறாங்கன்றது கன்சென்ட் வாங்கணும். ரெண்டாவது அவங்களுக்கு பாதுகாப்பான டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ரொவைட் பண்ணணும். ரெண்டாவது ரெஸ்ட் ரூம் இருக்கணும், வா வாஷ்ரூம், லாக்கர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு வேலை பார்க்குற இடத்துல பெண்களை வச்சு வேலை பார்த்தா இது எல்லாமே அவங்க கொடுத்துருக்கணும். இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் அப்படின்றத நோட்டீஸில் என்ட்ரன்ஸில் அவங்க எழுதி எழுதியும் வச்சுருக்கணும். மேலும் ஒரு ஒரு இன்டர்னல் கமிட்டி ஒன்று எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும். இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எதுக்குன்னா இந்த sexual harassment of women at work place ஆக்டுன்னு two ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு ஆக்ட். இந்த ஆக்டின் படி வந்து அந்த கம்பெனியோ அந்த நிறுவனத்துக்குள்ளேயோ அந்த பெண்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கமிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்த சட்டத்தை மீறினா செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் இருக்குது. அதுக்கு மறுபடியும் மீறினாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் கொடுக்கலாம். மேலும் இந்த சட்டத்தை வந்து மீறினா ஒரு சில செக்ஷனில் அவங்களுக்கு வந்து ஆறு மாதம் வரை வந்து ஜெயில் தண்டனையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செக்ஷன் இந்த இதில் இருக்க செக்ஷன்ஸாக கண்டினியூஸாக மீறிக்கிட்டே இருந்தால் அது வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஃபைனும் போடுவாங்க. அது வந்து ஒவ்வொரு செ ஒவ்வொரு செக்ஷனும் தனித்தனியாக இருக்குது. அந்த இந்த மாதிரி ப பணி நேரங்களை இதாக்கி அதிகமான நேரங்களில் வேலை வாங்குறது வந்து தவறு. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த செக்ஷனில் ஃபைனும் இருக்குது, ஜெயில் தண்டனையும் இருக்குது. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இருக்கும்.
இந்த சட்டமானது ஒரு கம்பெனிலேயோ ஒரு ஷாப்ஸ்லேயோ வேலை பார்க்குற அந்த மக்களுக்கு அவங்களோட உரிமைகளை பாதுகாக்கும், ப்ளஸ் எம்ப்ளாயர்ஸ்க்கும் ஒரு சில ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுக்குது. இந்த சட்டத்தில் வந்து இது வந்து வெறும் ஒரு பேசிக்கான ஓவர்வியூ தான். இந்த சட்டத்தில் இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ யூஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு எந்த சட்டத்தை பற்றி தெரியணும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.